மக்களுக்காக பாடுபடும் இயக்கமே தவிர யாருக்கும் பயப்படும் இயக்கம் அண்ணா திமுக கிடையாது. எஸ்புத்தூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் எஸ்புதூரில் தமிழக முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளரும் முன்னாள் மாவட்ட சேர்மனுமான பொன்மணி பாஸ்கரன் ஏற்பாட்டில் மாவட்ட செயலர் PR Senthilnathan தலைமையில் மாபெரும் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கழக அமைப்பு செயலாளர் AK Srinivasan பொதுமக்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார்.
சொல்லி கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு முன்னால் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதியிருந்தார். 5000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடைபெற்றிருக்கிறது, மண் அள்ளப்பட்டிருக்கிறது, அரசுக்கு வருவாய் இழப்பீடு இருக்கிறது என்று சொல்லி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற பொழுது மத்திய புலனாய்வு அமைப்பு அந்த 4 ஆண்டுகளில் யாரெல்லாம் மைன்ஸில் இருந்த IAS அதிகாரிகளும் எந்த மாவட்டத்தில் மண் அள்ளப்பட்டதோ அந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவராக இருந்த IAS அதிகாரிகளுக்கெல்லாம் சம்மன் அனுப்பியவுடன் இந்த அரசாங்கம் ஓடோடி போய் கடை கேட்கிறது. பொதுப்பணித்துறையில் 5000 கோடி ரூபாய் மணலில் மாத்திரம் ஊழல். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நெடுஞ்சாலைத்துறையில் ஒரு சாலை போட வேண்டும் என்று சொன்னால் 30% கமிஷன். இங்க இருக்கிற திமுக மாவட்ட செயலாளருக்கு 5% கமிஷன், ஸ்டாலின் குடும்பத்திற்கு 12% கமிஷன், அத்தனை இடங்களிலும் கமிஷன் கமிஷன், 30% கமிஷனை பெற்றுக் கொண்டுதான் இன்னைக்கு நெடுஞ்சாலைத்துறையுடைய சாலை அமைக்கப்படுகிறது. இன்னைக்கு இருக்கிற கிராமப்புற சாலைகள், யூனியன் சாலைகள் உள்ளாட்சித்துறையில் உள்ளது. இங்க ஒரு சாலை போட வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சியில் 6 மாதங்களுக்கு முன்னே 1 கோடி ரூபாய் மதிப்பீடு என்று சொன்னால், இந்த சாலைக்கு 1 கோடி ரூபாய் மதிப்பீடு என்று சொன்னால் 12% 12 லட்சம் ரூபாயை 6 மாதத்திற்கு முன்னால் உள்ளாட்சித்துறை அமைச்சரிடம் கொடுத்திருந்து அதற்கு பிறகுதான் பட்டியல் தயாரிக்கப்பட்டு, அதற்கு பிறகுதான் டெண்டர் கோரப்பட்டு, அதற்கு பிறகுதான் ஒர்க் ஆர்டர் கொடுக்கப்பட்டு. இந்த ஆட்சியில் இருக்கிற போதைப் பொருள் விற்பனை மறைப்பதற்காக இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாடு முழுக்க போதை விற்பனை. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளில் மாத்திரம் 600 கோடி ரூபாய்க்கு பாப்பி சீட் என்கிற போதைப் பொருள் தூத்துக்குடியில் பறிமுதல் செய்யப்பட்டது. இங்கே கிட்டத்தட்ட ஓர் ஆண்டுகளுக்கு முன்னால் அருகில் இருக்கிற புதுக்கோட்டையில் கசீஸ் என்கிற போதைப் பொருள் 110 கோடி ரூபாய்க்கு பறிமுதல் செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட 8 மாதங்களுக்கு முன்னால் திருச்சியில் கொக்கைன் என்கிற போதைப் பொருள் 100 கோடி ரூபாய்க்கு பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த ஆட்சி வந்த பிறகு.
இந்த ஆட்சி வந்த பிறகு கேட்டமைன் என்கிற போதைப் பொருள் 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்ரீவைகுண்டத்தில் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு 3000 கோடி ரூபாய் மதிப்பில் உள்ள மேத் என்கிற போதைப் பொருள் டெல்லியில் பறிமுதல் செய்யப்பட்டது. கடத்தியது இங்க இருக்கிற திமுக நிர்வாகி, திமுக அயலக அணி மாவட்ட நிர்வாகி. 3000 கோடி ரூபாய்க்கு மேத் என்கிற போதைப் பொருளை நியூசிலாந்திற்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் 47 முறை கடத்தி விட்டார். 48வது முறைதான் மாட்டார். சாத்தான்குளம் லாக்அப் டெத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஜாமீன் இல்லை என்கிற செய்தி அத்துணை தொலைக்காட்சியில் ஓடியிருக்கும். 5 வருஷம் ஓடி. அந்த எடப்பாடியாருடைய சர்க்கார் இருக்கிற பொழுது தந்தையும் மகனையும் காவல் நிலையத்துக்கு அழைத்து வருகிறார்கள். புகார் கிடையாது. அழைத்து வருகிற பொழுது காவல் நிலையத்தில் வைத்து தாக்கப்படுகிறார்கள். தாக்கப்பட்ட பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார்கள். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பிறகு சிறைக்கு அனுப்பப்படுகிறார்கள். சிறையில் உடல்நலக் குறைவு ஏற்படுகிறது இரண்டு பேருக்கும். சிறையில் உடல்நடை குறைவு ஏற்பட்ட பிறகு மருத்துவமனைக்கு செல்கிறார்கள். மருத்துவமனையில் வைத்து இரண்டு பேரும் இறக்கிறார்கள். தாக்கப்பட்டது சாத்தான்குளம் காவல் நிலையத்தில். அண்ணனுடைய எடப்பாடியாருடைய சர்க்கார் உடனடியாக அதை கொலை வழக்காக பதிவு செய்தது. இங்க அஜித் வழக்கு மாதிரி வலிப்புல இறந்தான்னு 174 போடல, வலிப்புல இறந்தான்னு சொல்லி எஃப்ஐஆர் போடல, உடனடியாக கொலை வழக்காக பதிவு செய்தது. அந்த சம்பவம் நடக்கிற பொழுது காவல் நிலையத்தில் யாரெல்லாம் இருந்தார்களோ அத்துணை காவலர்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். யாரெல்லாம் அந்த குற்ற நிகழ்வு இருந்தாரோ ஆய்வாளர் ஸ்ரீதரிலிருந்து தலைமை காவலர் வர அத்துணை பேரும் கொலை வழக்கு அன்றைக்கு 302 IPC பதிவு செய்யப்பட்டு அத்துணை பேரும் கைது செய்யப்பட்டு அது காவல் நிலையத்தில் உள்ளே நடந்த சம்பவம். இங்க இருக்கிற சகோதரர் போலீஸ்க்கு தெரியும், அங்கெல்லாம் போய் யாரும் பார்க்க முடியாது. காவல் நிலையத்தை பூட்டிடுவாங்க அடிக்கும்போது. சாட்சி இருக்காரு. சாட்சி யாருன்னா அடிக்கும்போது பார்த்த காவலராக தான் இருக்கும். ஆனா அண்ணா திமுக ஆட்சி அப்போது பணியில் இருந்த ரேவதி என்கிற தலைமை காவலரை அப்ரூவராக்கி சாட்சியாக்கி இந்த கொலை வழக்கிற்கு சாட்சியாக்கி நீதிமன்றத்தில் வாக்குமூலத்தை பதிவு செய்து இன்னைக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த காரணத்தினால்தான் இன்னைக்கு 5 ஆண்டுகளாயும் இன்னைக்கு அதிகாரி எல்லாம் ஜெயில இருக்காங்க. அது அண்ணா திமுக ஆட்சி. ஆனா எடப்பாடி அவருடைய நிர்வாகம், எடப்பாடியார் காவல்துறை கையில் வைத்து பண்ணிய நிர்வாகம் இன்னைக்கு 5 ஆண்டுகளாகி சிறையில் இருக்காங்க. இன்னைக்கு 26 லாக்அப் டெத் நடந்ததை எந்த அதிகாரியாவது கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார்களா? கிடையாது. 26வது லாக்அப் டெத்ல அண்ணா திமுக போராட்டத்துல தான் அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போனாங்க. அத்துணை நிகழ்வுகளிலும் இருக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இந்த ஆட்சிக்கு வேறு கேடாக இருக்கிற காரணத்தினால்தான் முதலமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம் என்று நினைக்கிறார்.